என் தோல் முதலானவைகள் அழுகி போன பின்பு நான் என் மாம்சத்திலிருந்து தேவனை பார்ப்பேன். அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும்.
அண்ணே கொஞ்சம் சீக்கிரம் ஆரம்பிங்கண்ணே.
ஓகே, நான் ஒரு கேள்வி கேட்கேன். யாரெல்லாம் இன்னைக்கு ஜெபம் பண்ணி பைபிள் வாசிச்சீங்க?
நான் பைபிள் வாசிட்டோம்னே.
ஓ சூப்பர் சார். ஓகே, நான் ஒரு வசனத்தை சொல்றேன். இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. இந்த இடத்துல ஏசப்பா தன்னோட இருதயத்தில் உள்ள பாரத்தை வருத்தத்தோட இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாரு. நான் ஏன் இதை இப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த கடைசி காலத்துக்குள்ள நம்ம வந்துட்டோம். ஆனா ஆண்டவருடைய வருகை சீக்கிரம் வரப்போகுதுங்கிற உணர்வு நமக்குள்ள இல்ல. நமக்குள்ள உள்ளார்ந்த மனுஷன் இன்னும் மாறாம இருக்கான். அவன் மாறணும். ஏய் ஜோ, ஒரு நிமிஷம். ஏய் ஜோ, என்னடா ஆச்சு? காலையில இருந்து வருத்தமாவே இருக்க.
பீட்டர்ண்ணே, 2 நாளா தூக்கமே இல்லைண்ணே. எனக்குள்ள ஒரு அலறின் குரல் கேட்டுகிட்டே இருக்குண்ணே. எனக்குள்ள ஒரு சமாதானமே இல்லைண்ணே.
நீ பிரேயர்லாம் பண்றியா?
ப்ரேயர்லாம் பண்றேண்ணே, ஆனா அந்த குரல் தான் எதுக்கு எனக்கு கேட்குதுன்னு தெரியலண்ணே.
சரி, நானும் ஜெபம் பண்றேன், நீயும் ஜெபம் பண்ணு, நல்லா ஜெபம் பண்ணு, கண்டிப்பா ஆண்டவர் எல்லாத்தையும் மாத்துவார்.
தம்பிக்கு உடம்பு சரியில்லை. எத்தனையோ வார்த்தை கேட்டு பார்த்துட்டேன். இது வரைக்கும் யாரும் உதவி செய்யல. நம்பிக்கையோட வரேன் பீட்டர் அண்ணன்ட்ட. கண்டிப்பா உதவி செய்வாருன்னு.
ஆ ராபின், வா வா, உள்ள வா. என்ன ராபின், காலையில ரொம்ப சோகமா இருந்த, என்னாச்சு? வீட்டுல எதுவும் பிரச்சனையா?
தம்பிக்கு உடம்பு சரியில்லை. ஆஸ்பத்திரியில இருக்கான். ரொம்ப சீரியஸா இருக்கான். அவனுக்கு ஒரு மருந்து தேவைப்படுது. அது வாங்க கையில காசு இல்லை. உங்ககிட்ட உதவின்னு கேட்டு வந்திருக்கேன். உதவி பண்ண முடியுமாண்ணே? எனக்கு வேற வழி தெரியலண்ணே.
சரிப்பா, ஃபீல் பண்ணாத, எல்லாம் சரியாயிரும். ஜெபம் பண்ணுவோம் நம்ம. ரொம்பலாம் கவலைப்படாத ராபின், நாங்கெல்லாம் இருக்கோம். நீயும் ஜெபம் பண்ணு, நானும் ஜெபம் பண்றேன், எல்லாம் சரியாயிரும்.
சரிண்ணே, போயிட்டு வரேன்.
ஆ சரிடா. இந்த கடைசி காலத்துக்குள்ள நம்ம வந்துட்டோம். ஆனா ஆண்டவருடைய வருகை சீக்கிரம் வரப்போகுதுங்கிற உணர்வு நமக்குள்ள இல்ல. நமக்குள்ள உள்ளார்ந்த மனுஷன் இன்னும் மாறாம இருக்கான். அவன் மாறணும்.
வாங்க வாங்க உட்காருங்க.
என்ன ராஜாண்ணே, வர சொல்லியிருந்தீங்க. சர்ச்சு வேலைலாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
சர்ச்சு வேலை நல்லா தானே போயிட்டு இருக்கு. நம்ம சர்ச்சுக்கு ஒரு ஏசி மாட்டலான்னு இருக்கோம். நீங்க ரெகுலரா நம்ம சர்ச்சுக்கு பண்ணிட்டு தான் இருக்கீங்க. நீங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதுக்கு என்னண்ணே, தாராளமா பண்ணிடுவோம். நீங்க வேணா 3 மணிக்கு கடைக்கு வாங்க, வந்து வாங்கிக்கோங்க. சரிண்ணே, அப்ப நான் கிளம்புறேன்.
சரி ஓகேண்ணே, நன்றிண்ணே.
சர்ச்சுக்கு பண்ணாதான் மனசே சமாதானமா இருக்கு.
அண்ணே நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்கிறாதீங்கண்ணே. ராபின் தம்பிக்கு உடம்பு சரியில்லைல, சர்ச்சுக்கு பண்றதுக்கு ராபின் தம்பிக்கு பண்ணிருக்கலாம்ல.
லே, அதெல்லாம் விடல, பாத்துக்கலாம். நம்ம சர்ச்சுக்கு முதல்ல பண்ணுவோம், அவனுக்கு ப்ரேயர் பண்ணுவோம், எல்லாம் சரியாயிரும்.
அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது.
இல்ல,
நான் தூங்கும் போதெல்லாம் இந்த சவுண்ட் கேட்டுக்கிட்டே இருக்கு. என்னால தூங்கவே முடியல. ஓ, ஜோ இதை தானே சொன்னான் அன்னைக்கு. அவனை போய் பார்ப்போம்.
ஏசப்பா, எனக்கு புரிஞ்சிருச்சு ஏசப்பா. இது உங்களோட வயசான எனக்கு புரிஞ்சிருக்கு ஏசப்பா. நான் பண்ண சின்ன சின்ன தப்புக்கும் நீங்க தான் ஏசப்பா என் பக்கத்துல இருந்து கண்ணீர் விட்டுருக்கீங்க. அந்த வயசா ஏசப்பா இது. நான் உணர்ந்துட்டேன் ஏசப்பா. உங்க வருகைக்காக தான் என்கிட்ட வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து பேசுறீங்க ஏசப்பா. இது தெரியாம உங்களை நான் கஷ்டப்படுத்திட்டேன் ஏசப்பா. என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா.
நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் தான் ஒரு தப்புமே பண்ணலையே. ஒழுங்கா தான் ஜெபம் பண்றேன். ஏன் ஏன் எனக்கு மட்டும் இந்த வாய்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கு? ராபின், டேய் ராபின், நீ ஏன்டா இங்க உட்காந்து அழுதுகிட்டு இருக்க?
என் தம்பியை காப்பாற்ற முடியாம போயிட்டு. அவன் பிழைக்க மாட்டானா? எவ்வளவோ ட்ரை பண்ணேன், காசு ஆயத்தம் பண்ண முடியல. அவன் பிழைச்ச உடனே இயேசுவை பத்தி சொல்லி, இயேசுடைய அன்பை சொல்லி அவன் வருகைக்கு ஆயத்தப்படுத்தலாம்னு நினைச்சேன். ஆனா தம்பி நம்மளை விட்டு போயிட்டான். நான் எப்படின்னு நீங்களே சொன்னீங்களே ஆண்டவருடைய வரப்போறாருன்னு. ஆனா நான் ஆயத்தமாயிட்டேன். அவனை ஆயத்தம் பண்ண முடியலண்ணே, ஆயத்தம் பண்ண முடியலையே, ஆயத்தம் பண்ண முடியலையேன்னு அண்ணே. காசு கொடுக்க முடியுமானே?
அதுக்கு என்னண்ணே, தாராளமா பண்ணிடுவோம். அதெல்லாம் விடல, பாத்துக்கலாம். நம்ம சர்ச்சுக்கு முதல்ல பண்ணுவோம், அவனுக்கு ப்ரேயர் பண்ணுவோம், எல்லாம் சரியாயிரும்.
இல்ல, இல்ல, எல்லாத்துக்கும் சொன்ன நானே இன்னும் ஆயத்தமாகல. எனக்குள்ள இருக்கிற மனுஷன் மாறாம நான் எப்படி ஏசப்பா, நான் எப்படி ஏசப்பா வருகைக்கு ஆயத்தமாவேன்?
அழைப்பின் சத்தம் கேட்டு நானும் ஆயத்தமாகிடுவேன்.
நான் எப்படி ஏசப்பா ஆயத்தமாவேன்?